அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது, தை ஒன்பது ஜனவரி இருபத்து மூன்று வெள்ளிக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டரை மணி அளவு வரை, பிறகு உத்தரட்டாதி நட்சத்திரம், பரீகம் நாமயோகம் பவம் நாம கரணம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம், தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளின்றதுனால ரொம்ப விசேஷம். அந்த வெள்ளியோடு இன்றைக்கு திதி வந்து பஞ்சமியாக இருக்கிறது. அது வந்து வளர்பிறை பஞ்சமியாக இருக்கிறது. இதை வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். அதனால் இந்த நாள் வந்து அம்பாள் வழிபாடு செய்கிறதுக்கு மிக விசேஷமான ஒரு நாள். பொதுவாக வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே மங்களகரமான நாள். ஆன்மீக ஈடுபாடு, கோயில் குளங்களுக்கு செல்வது, வீட்டில் விசேஷமாக பூஜை பண்ணுறது, நல்ல கோலங்கள்லாம் இட்டு விளக்குகள்லாம் ஏற்றி விசேஷமாக இனிப்பு பிரசாதங்கள்லாம் செய்து பூஜை பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடியது பெரும்பாலான வீடுகளில் இப்போ வரைக்கும் நம்ம கடைபிடித்து கொண்டு இருக்கின்றோம். அது தை மாத வெள்ளின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். இன்றைய நாளில் ஒரு இனிப்பு செய்து ஒரு அம்பாள், அப்புறம் ஒரு லக்ஷ்மி தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வங்களை நம்ம விசேஷமாக பூஜித்து அந்த பிரசாதம் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடியது நல்லாயிருக்கும். அந்த இடத்துலையே வந்து மங்கள பொருட்களை வைத்து பிறருக்கு தாம்பூலம் கொடுக்கறதுன்றது இன்னும் விசேஷமான பலனை ஏற்படுத்தும். அது பஞ்சமியாக வசந்த பஞ்சமியாக இருக்கிறதுனால புத்திர பேறு சம்பந்தமாக நல்ல மக்கட்செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்வது. அப்புறம் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் கணவன் மனைவி அந்யோன்யமாக இல்லாமல் ஏதோ ஒரு தடை பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது சரியாகணும், அவங்க அந்யோன்யமாக இருக்கணும், மனநிறைவோடு இருக்கணும், திருப்திகரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்வது. இதையெல்லாம் இந்த நாளில் செய்யலாம். ஏதாவது கலை சம்பந்தமான விஷயங்களில் ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் அது பயில்வதற்காக நல்ல குருவுடைய அனுகிரகம் கிடைக்கணும், அதை அரங்கேற்றம் பண்ணணும், அதை சிறப்பாக வந்து நம்ம செய்யணும், அதில் நல்லபடியாக நிலைக்கணும்னு சொல்லி இன்றைய நாளில் வேண்டிக் கொள்ளலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். குறிப்பாக அம்பாள் வழிபாடுன்னு சொல்கிறது மிகச்சிறந்த பலாபலனை இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கும். இன்றைய நவகிரக நிலையில் மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பத்தில் சந்திரன், ராகு, மீனத்தில் சனி. கும்பராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று காலை எட்டரை மணி அளவில் மீன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். மேஷராசி அன்பர்கள், இந்த நாளில் உங்களுக்கு இடமாற்றம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்ததுன்னா தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். பன்னிரெண்டாம் இடத்துல விரயசனி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் அந்த சனியோடு போய் சேர்றார். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்திற்கும் அதிபதி, அவர் பத்தாம் இடத்துல உச்சபலத்தோடு இருக்கின்றார். அதனால் ஒரு டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷனோட கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வேலை தேடுறீங்க, நல்ல வேலை, நிறைய சம்பளம், ஆனால் வெளியூருக்கு போகணும். நீங்கள் படிக்கிறதுக்காக அப்ளை பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப பெரிய யூனிவர்சிட்டி, காலேஜ், நல்ல கோர்ஸ் கிடச்சிருக்கு, ஆனால் வெளியூர் போகணும். அப்படிப்பட்ட ஒரு தொடர்பு இருந்ததுன்னு சொன்னால், வாய்ப்பு வந்ததுன்னு சொன்னால் இன்றைக்கு அதை எடுத்துக்கொள்ளலாம். அஸ்வினில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல பலன் இன்றைய நாளில் கிடைக்கும். ஆனால் குழப்பிக்கொள்ளக்கூடாது, கிடைக்கிறத ஏற்றுக்கொள்ளணும், நல்லதுக்கு தான் அது அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கணும். பரணியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் முன்னேற்றம் காண போகிறீங்க. குறிப்பாக உங்களுக்கு யாராவது ஒருத்தர் எதையாவது கிடைக்க விடாமல் தடை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து இப்போது மனம் மாறுவாங்க, இடம் மாறுவாங்க, ஏதோ ஒன்று நடந்து அந்த தடை விலகிடும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு அரசு சம்பந்தமான ஒரு விஷயம் இன்றைய நாளில் கவனமாக இருக்க வேண்டியது இருக்கிறது. அரசாங்கம் சம்பந்தமாக விதிமீறல் செய்திடக்கூடாது, கணக்கு வழக்குகள்லாம் சரியாக வச்சுக்கணும் அப்படின்றத இன்றைய நாளில் கவனத்தில் இருக்கணும். ரிஷபராசி என்பர்களே, லாபம் கிடைக்க போகுது, சந்தோஷம் ஏற்பட போகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. குறிப்பாக ஆசைப்பட்ட மாதிரி இன்றைய நாளில் பொருள் வாங்கிறதுக்கோ, பிரயாணம் பண்ணுறதுக்கோ, திருமண வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கோ, சொத்து வாங்கிறதுக்கோ உங்களுக்கு யோகம் இருக்கிறது. கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நீங்கள் நினைக்கிறது கிடைக்கும், ஆசைப்பட்டதை அடையலாம். ஆனால் அது வந்து சரியில்லை, வேண்டாம், அல்லது இப்போ காலம் கனி இல்லை, அல்லது இது வேண்டாம் வேறு பார்க்கலான்னு சொல்லி தந்தை வந்து வேண்டான்னு சொன்னால் அப்படியே அதை கேட்டுக்கிறது நல்லது. ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கிய விஷயத்தில் வெற்றி காண்பீங்க. மற்றவங்க உங்களை ஏற்றுக்கொண்டாதான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்னா அந்த விஷயம் இன்றைய நாளில் நடக்கும். யாராவது ஒருத்தர் பார்த்து ஓகே சொல்லணும், இவர் ஓகே இந்த விஷயத்துக்கு அப்படின்னு சொன்னால் தான் நீங்கள் அதை செய்ய முடியும்னா அது இன்றைக்கு நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் சொத்துக்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மிகப்பெரிய முதலீடு, மிகப்பெரிய பொருள் சம்பந்தமான ஒன்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டியதுன்னா இன்றைய நாளில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக அமையப்போகிறது. உங்கள் வேலையில் நீங்கள் திருப்திகரமான செயல்பாட்டை வெளிப்படுத்த முடியும். வேலையை வந்து பிடிச்சு செய்ய முடியும். உங்கள் வேலையை சரியாக செய்ய முடியாமல் உங்களுக்கு அரைகுறை ஞானம் இருக்குன்னா சரி பண்ணி துறை சார்ந்த அறிவை வளர்த்துக்கலாம். என்னதான் பாடுபட்டு மாடு மாதிரி உழைச்சாலும் உயர் அதிகாரிகிட்ட நல்ல பேர் கிடைக்கல, முதலாளிகிட்ட நல்ல பேர் கிடைக்கலன்னா அந்த விஷயம் சரியாகக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது.
கடமையில் செய்யறதுக்கு சக்தியோ பொருளோ நேரமோ இல்லைன்னா அது விஷயங்கள் இன்றைய நாளில் வந்து சேரும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் இன்று காலை நேரத்தில் எழுந்த உடனேயே நான் இதெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு எழுதி வச்சிட்டிங்கன்னா, மனசில் நினச்சிட்டிங்கன்னா அது நடந்துடும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு பிறருடைய உதவி எதிர்பாராமலேயே, வாய் விட்டு கேட்காமலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது, வீட்டிலையும் வெளியிலையும். புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பணமுடை, பணத்தடை, பண விஷயத்தில் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, தரித்திரமான நிலை யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு அது சரியாகிறதுக்கு, தொடர்ந்து பண வரவு கிடைக்கிறதுக்கு இன்றைக்கு என்ன பண்ணணுன்றதை சிந்தித்தா தெரிய வரும். கடகராசி என்பர்கள், இன்று காலை நேரத்தில் எட்டரை மணி அளவில் உங்களுடைய சந்திராஷ்டமம் முடிகிறது. அப்போ சந்திரன் ராசியாதிபதி ஒன்பதாம் இடம் சென்று சனியோடு சேருகின்றார். அப்போது சந்திரன் மற்றும் சனி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து குருவுடைய வீட்டில் இருக்காங்க. குரு பனிரெண்டில் இருக்கார். அதனால் உங்களுடைய வித்தைகள், உங்களுடைய உழைப்பு பிறருக்கு பயன்படும் அப்படின்ட்டு இருக்கு இன்றைக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பிறர் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களாக இருக்க முடியுமான்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். குடும்ப நபர்களாக இருக்கிற இருக்க முடியுமான்னு பிளான் பண்ணுங்கள். நீங்கள் ஏதோ ஒன்று பண்ண போகிறீங்கன்னா ஒரு நாமினின்னு சொன்னால் அப்போ பிடித்த நபரை அந்த இடத்துல போட்டுக்கலாம். கோ அப்ளிகண்ட்டுன்னு சொல்லி ஒரு அப்ளை பண்ணும்போது அப்போ பிடித்த நபரை போட்டுக்கலாம். அப்படியாக உங்களுடைய செயலில் நீங்கள் பிடித்த நபரை இன்க்ளூட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிக பணம் செலவு செய்யாமல் இருக்கிறதுக்கான கட்டுப்பாடு உங்களுக்கு தேவை. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கு கைராசி, முகராசி, அதிர்ஷ்டம் போன்ற விஷயங்கள் துணையாக இருக்கும். ஆயில்யத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு எதிர்மறை எண்ணங்களோ அல்லது தடை இடையூறோ, தொடர்ச்சியான அடி மேலே அடி, பிரச்சனை மேலே பிரச்சனை அப்படின்னாலோ அதிலிருந்து விடுபட்டு வர போகிறீங்க. சிம்மராசி அன்பர்கள், இந்த காலை எட்டரை மணி அளவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. எட்டில் சனி சந்திரன் ராசியில் கேது. அதனால் கட்டாயம் நீங்கள் இந்த சந்திராஷ்டமத்தில் கொஞ்சம் கவனமாகத்தான் இருந்தாக வேண்டியது இருக்கிறது. லாபத்தில் குரு இருந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னாலும் கூட மனதில் தெளிவு இருக்கணும். அதனால் இப்போலிருந்து நீங்கள் ஒரு ரெண்டு நாள் ரெண்டே கால் நாளில் வந்து பெரிய விஷயங்களை முடிவெடுக்க வேண்டாம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்குள்ளே போய் சிக்கிக்கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு அமைதியாக பொறுமையாக நிதானமாக இருங்க. அப்போ இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழிபாடு துணையாக இருக்கும். இன்று காலை நேரத்தில் அம்பாலை தரிசனம் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருக்கு ஏதாவது நல்லது செய்யலாம். பிறர் சந்தோஷப்படும்படியாக பரிசுகளை, பொருட்களை, அவர்களுடைய தேவைப்படக்கூடிய கருவிகளை இன்றைய நாளில் வாங்கி கொடுக்கலாம். உத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஏதாவது தர்மம் பண்ணுறது, அன்னதானம் பண்ணலாம், வேறு ஏதாவது தர்மம் பண்ணலாம். இதை வந்து இன்றைய நாளில் செய்யுங்க. கன்னிராசி அன்பர்கள், இன்றைய நாள் வந்து கவலை இல்லாத சந்தோஷமான நபராக நீங்கள் காணப்படுவீங்க. நீங்கள் யாரெல்லாம் சந்திக்கிறீங்களோ அவங்களோட உங்களுக்கு நல்ல நட்புறவு இருக்கும், நல்ல அன்பாக நீங்கள் இருக்க முடியும். பிடித்த நபர்களை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பிடிச்ச மாதிரி இன்றைய நாளில் வேலை கிடைக்கும், பிடிச்ச மாதிரி சொத்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது பொருள் வாங்க போகிறீங்க, வீட்டு உபயோகப் பொருள், உங்களுக்கான பொருள்னு சொன்னால் நல்லதாக அமையறதுக்கான யோகம் இந்த நாளில் இருக்கிறது. உத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானமாக கவனமாக இருந்தால் போதுமானது. நீங்கள் பார்க்கக்கூடியவங்களில் யார் நல்லவங்க, யாரோட சேர்ந்து இருக்கலான்றதை கண்டுபிடிச்சிட முடியும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் சந்தோஷப்படுவீங்க, சுகமாக இருப்பீங்க, வசதியை நோக்கி போவீங்க. ஆடம்பர வஸ்துக்கள், பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்கிறது. சித்திரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க போகிறீங்க. துளாராசி அன்பர்களே, வேலை செட் ஆகல, பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு யாராவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்றைய நாளில் அது பற்றி முடிவு பண்ணலாம். உடல் உபாதை, ஒரு மருத்துவரை பார்த்துட்ருக்கீங்க, ஒரு மருத்துவமனைக்கு ரெகுலராக போயிட்டுருக்கீங்க, எந்த முன்னேற்றம் இல்லைன்னு சொன்னால் வேறொரு இடத்துக்கு போகலாம், செகண்ட் ஒப்பீனியன் வாங்கலாம். ஒரு கடனை வாங்கிட்டு அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக அந்த கடன் இருக்குன்னு சொன்னால் ஏதாவது பொருளை வந்து விற்று அடமானம் வைத்து கூட நீங்கள் அந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாம். ஏன்னா சில சமயத்தில் அந்த கடன் வாங்கக்கூடிய நேரம்ன்றது இருக்குது, அப்போ சீக்கிரமாக அடைச்சிருவோம். சில சமயத்தில் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கிக்கிட்டே இருப்போம், சில சமயத்தில் கட்ட முடியாமலே போயிடும். அதனால் இன்றைக்கு ஆறாம் பாவம் வலுத்திருக்கிறது, நான்காம் பாவம் வலுத்திருக்கிறது. அதனால் கடன் பிரச்சனையை முடிக்கிறதுக்கான விஷயங்களை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். சித்திரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பிறர் என்ன சொல்கிறாங்கன்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், பிறர்கிட்ட போய் அறிவுரை கேட்க வேண்டாம். உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஏன்னா மற்றவங்க உங்களை மிஸ்கைட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சுவாதியில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமானதான். தேவைப்படக்கூடிய உதவி தேவைப்படக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு கிடைக்கும். பண உதவியாக இருந்தாலும் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தேக ஆரோக்கியம் பற்றி அக்கறை கொள்வீங்க. உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், யோகாசனம் செய்யணும். இப்படியான ஏதோ ஒரு விஷயமானது உங்களுக்கு இன்றைய நாளில் தொடர்பில் வரும். அதை செய்யறதுனால ரொம்ப நல்ல பலனை நீங்கள் அடைய போகிறீங்க.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்கள் சொந்த ஊருக்கு போகிறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, பிள்ளைகள் வந்து தனியாக வெளியூரில் எங்கேயாவது தங்கி படிச்சுட்டு இருந்தாங்கன்னா போய் அவங்கள பார்த்துட்டு வர்றது, அவங்களுடைய குறைகளை கஷ்டங்கள்லாம் கேட்கறது, தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுக்கறது, இதை செய்யலாம். பெற்றோர் வந்து சொந்த ஊரில் இருக்காங்க, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா வந்து பார்க்குறது அல்லது வீடியோ காலில் பேசுகிறது, நான் சீக்கிரமாக வரேன் இதெல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறது, இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களால் செய்ய முடியும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தர்ம காரியத்தில் ஈடுபாடு உண்டாகும். அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு சொத்து சேர்க்கை மீது அதிகமான அபிப்பிராயம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இடமாற்றம் செய்யணுன்ற எண்ணம் வரும். இடம் மாறி வெளியூரில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே சொந்த வீடு வாங்கணுன்ற ஒரு ஆசையானது இந்த நாளில் உண்டாகும். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இழந்ததை மீண்டும் அடையக்கூடிய ஒரு பலனானது இருக்கிறது. நல்ல வீடு இருந்தது வித்துட்டேன் வித்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து இன்னமும் சிறந்த ஒரு வீட்டை வாங்க முடியுன்ற நம்பிக்கை இன்றைய நாளில் கொள்வீங்க. ரொம்ப பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், அது வந்து எல்லாமே போயிடுச்சு, இப்போ நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மீண்டும் நம்ம பிஸ்னஸ் செய்யணுன்ற ஒரு எண்ணம் அடி மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கு அது பற்றி சிந்திக்க முடியும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அதை நேர்த்தியாக மிகச் சிறப்பாக நல்லபடியாக செய்து நல்ல பெயரை எடுக்க போகிறீங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் சந்தோஷமாக சுகவாசியாக இருக்க போகிறீங்க. இன்றைய நாள் வந்து வரக்கூடிய ஓய்வு நாட்களில் எங்கேயாவது வெளியில் குடும்ப நபர்களோடு போகிறதுக்காக பிளான் பண்ணுறது, கோயில் குளங்களுக்கு போகிறத பற்றி பிளான் பண்ணுறது, ஆடை அணிகலன்கள் வாங்கிறதுக்கான விஷயங்களை செய்கிறதெல்லாம் சாத்தியம். உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உறுதியாக காணப்படுவீங்க. யார் உங்களை எந்த அளவிற்கு நீங்கள் பலவீனமாக இருக்கீங்கன்னு சொன்னாலும் கூட அதை பற்றிலாம் கவலையே படாமல் நான் சாதிப்பேன், நான் நல்ல வேலையை வாங்கிடுவேன், நான் அந்த கடன்லேருந்து மீண்டு வந்துடுவேன்ற உறுதி உங்களுக்கு இருக்கும். மகர ராசி என்பர்களே, இந்த காலம் பொன்னானதாக இருக்கிறது, இந்த நாள் அனுகூலமானதாக இருக்கிறது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். ராசியில் நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் அதில் ஒரு பலமான கிரகம் உச்சமடைந்து இருக்கிறது, ஒரு ராஜ கிரகம் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு யோக பாக்கிய பலன்களை தரக்கூடிய இரண்டு கிரகங்கள் இருக்கிறது. அதனால் இதை பயன்படுத்திக்கங்க. மகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பினருக்குமே இது நன்மையை கொண்டு வரும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்க முடியும். அதுபோல் உத்தியோகஸ்தர்கள் வந்து நல்ல பெயர் எடுக்க முடியும். பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து அடுத்த பெரிய ஒரு ப்ராஜெக்ட் பற்றிலாம் யோசிக்க முடியும். அப்படியாக மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் நன்றாக இருக்குது. அதில் இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. சந்திரன் வந்து மூன்றாம் இடத்துல ராசியாதிபதி சனியோடு குருவோடைய வீட்டில் இருக்கிறதுனால இந்த நாள் முக்கிய விஷயங்களை நீங்கள் தொடங்கலாம், அது பலன் தரும்.
உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. ஆனால் யாரையும் எதற்காகவும் இன்றைக்கு பகைத்து கொள்ளக்கூடாது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருப்திகரமாக இன்றைய நாளில் இருக்க போகிறீங்க. வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நோக்கி போக போகிறீங்க. அவிட்டத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். அவசரம், கோபம் போன்ற விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கும்பராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பண வரவு தரக்கூடிய நாளாக இருக்கிறது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய யோக பலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகிறது. ஏதாவது ஒரு பொருளை உடைச்சிட்டிங்க, ஒரு பொருளை ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா கவலைப்படாமல் அதை விட சிறந்த பொருளை வாங்கக்கூடிய யோகம் இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தவறாக முடிவெடுத்து ஒரு விலை ஏறாத ஒரு சொத்தை வாங்கிட்டீங்க, ஒரு பெரிய அளவுக்கு டெவலப் ஆகாத ஒரு ஸ்டாக் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் இன்றைய நாளில் சரி பண்ணலாம். நீங்கள் எடுத்த தவறான முடிவுகளை சரி பண்ணக்கூடிய நாள்னு இந்த நாளை நீங்கள் எடுத்துக்கலாம். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு பொறுமை, சகிப்புத்தன்மை தேவை. சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எப்படி செல்வந்தர் ஆகணும் அப்படின்றத சிந்திக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் யாருக்கெல்லாம் நீங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறீங்க, உதவி செய்ய வேண்டிய ஒரு கடமை உங்களுக்கு இருக்குது, அப்படியாக சிந்திக்கிறது நல்லது. மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஒரு பக்கம் உங்களுக்கு கடன் சுமை, பொருளாதார சிக்கல் அல்லது குடும்ப நபர்கள் சம்பந்தமாக ஏதோ குழப்பம் அதெல்லாம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து அமைதி இருக்கும், சாந்தமாக நீங்கள் இருப்பீங்க. பூர்வ புண்ணியாதிபதியுடைய தொடர்பு ராசிக்கு ஏற்படுகிறது. அப்படி ஏற்படக்கூடிய சமயத்தில் லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஒரு பக்கம் பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். பிள்ளைகளால் சந்தோஷம் ஏற்படுறது, மூத்த சகோதரர்கள் வந்து பெற்றோர் போல இருந்து உங்கள் மேலே அன்பாக இருக்கிறது, நண்பர்கள் வந்து நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறது. இப்படிப்பட்ட பலன்லாம் இந்த நாளில் எதிர்பார்க்கலாம். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினம், அதனால் யாருக்காவது ஏதாவது உதவி பண்ணணும். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல்லேருந்து நட்சத்திரம் தொடங்கும். மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகிறத பிளான் பண்ணுங்கள். தை வெள்ளி பஞ்சமி இருக்கிறதுனால அம்பாள் கோயிலுக்கு போகிற மாதிரி மாலை நேரத்தை பிளான் பண்ணுங்கள். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம் செய்யணுன்ற எண்ணம் இருந்தால் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சஷ்டி விரதம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.